இப்போ அடுத்த முறைக்கு போயிடலாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் கூடுமான வரை வீட்டில் சாப்பிட்றீங்க, வீட்டில் இருக்கிறப்ப மட்டும் அல்லது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு முடியுதோ அப்பெல்லாம் கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க. அது எதுக்குங்க கை கால் முகம் கழுவணும் அப்படின்னா, உங்கள் உடம்புல நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை செரிமானம் பண்ணுறதுக்கு 12 உறுப்புகள் ஒரே சமயத்தில் செயல்படணும். அதுக்காகத்தான் இத்தனை வாழ்வியல் முறையை சொல்லிக் கொடுக்குறேங்க. அதில் பாருங்க, உள் உறுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த உள் உறுப்புகள் வந்து அதனுடைய வெளி உறுப்புகள் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கையிலையும் கால்லையும் தான். அந்த உள் உறுப்பை போய் தூண்டக்கூடிய பாயிண்ட்ஸ் கையிலையும் கால்லையும் முகத்திலையும் தான் இருக்குதுங்க. இப்ப கையை காலை விட்டுறலாங்க, முகத்துக்கு மட்டும் வரலாம். உங்க லங்ஸும் உங்க மூக்கு ஒரே மாதிரி இருக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. லங்ஸ்ல பிரச்சனை எங்க தெரியுங்க? மூக்குல தெரியும். அதே மாதிரி உங்க கிட்னியும் உங்க காதும் ஒரே மாதிரி இருக்குங்க. நான் சொல்றது வடிவம். உங்க கண்ணும் உங்க கல்லீரலும் ஒரே மாதிரி இருக்கும். உங்க உதடை சேர்த்தி வச்சுக்கோங்க, உங்க உதடும் உங்க மண்ணீரலும் ஒரே மாதிரி இருக்கும். அப்ப மண்ணீரல்ல பிரச்சனை அப்படின்னா உதடு காட்டும், உதடு ட்ரையா இருக்குங்க. மண்ணீரல்ல பிரச்சனை அப்படின்னா தெரியும். உதட்டுல ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை உதட்டுல இல்லைங்க, மண்ணீரல் இல்லைங்க. அதே மாதிரி கல்லீரல்ல பிரச்சனை அப்படின்னா கண்ணுல தெரியுங்க. நிறைய இப்போ ஆண்கள்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, இப்போ நம்மளே கூட எடுத்துக்கோங்க, நைட்டு தூக்கம் கடிச்சுன்னா காலையில அப்புறம் கண்ணு செவந்துருக்குது, கண்ணெல்லாம் கருவலை விழுந்துருச்சு அப்படின்னாலே, கண்ணு கருவலை விழுந்துச்சுனாலே பயப்பட வேண்டாங்க, கல்லீரல் பாதிப்புங்க. ஐயோ அப்போ எனக்கு கல்லீரல் பாதிப்பு ஏதாவது ஆயிருமா அப்படின்னா பாருங்க, அந்த உறுப்புக்கு பேரே என்னங்க? கல்லீரல். மற்ற உறுப்பு மாதிரி கிடையாதுங்க. இப்ப லங்ஸுக்கு ஒரு வேலை தான் இருக்குதுங்க. இது மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு வேலையை ரெண்டு வேலை தான் இருக்குது. ஆனா கல்லீரல் வந்து குறைந்தபட்சமாக ஒரு 500 விதமான வேலைகளை செய்யுதுங்க. அது வந்து மிகவும் பெரிய உறுப்பு, ஸ்ட்ராங்கான உறுப்புங்க. அந்த கல்லீரல் வந்து பார்த்துட்டீங்கன்னா நாம வந்து உள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது கண்ணுல தெரியுங்க. அது நைட்டு வந்து சாராயம் குடிச்சிட்டு வந்துடுவாங்க ஆண்கள். விடிய காலைல பாருங்க கண்ணு பூரா செவந்து இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நைட்டு பூரா கல்லீரல் ஓவர்லோடு ஆகிங்க, கண்ணுல தெரியுங்க. ஸோ கண்ணாடி பிரச்சனை இருக்குது, கண்ணாடி போட்டிருக்காங்கனாலே பயப்படாதீங்க. அவங்களுக்கு கல்லீரல் தான் பிரச்சனையே தவிர கண்ணில் பிரச்சனை இல்லைங்க. கல்லீரலை குணப்படுத்தினோம்னா கண் பிரச்சனை சரியாகும். ஸோ அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு காது பெருசாவோ சிறுசாவோ இருந்துச்சு அப்படின்னா அதை போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு கிட்னி பெருசா இருக்கும், ஒரு கிட்னி சிறுசா இருக்கும். ஆமாங்க. அதே மாதிரி லங்ஸ்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்க தெரியுதுங்க? மூக்குல. ஸோ அப்ப என்ன கை கால் முகம் கழுவும் போது நமக்கு எப்படி இருக்குதுங்க? கை கால் முகம் கழுவுனா உங்களை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஃப்ரெஷ்ஷா உணர்றோம். ஆமாங்க. 12 உறுப்பு ஒரே சமயத்துல வேலை செய்யும் போது நீங்க ஃப்ரெஷ்ஷா தான் இருப்பீங்க. அப்ப நீங்க சாப்பிட்ருங்க, சாப்பிட்ட சாப்பாடு நல்ல ரத்தமா கன்வெர்ட் ஆயிரும். 12 உறுப்பு ஒரே சமயத்துல வேலை செய்யுங்க.
ஸோ அப்போ கை கால் முகம் பாருங்க, கை இது வரைக்கும் கழுவணுங்க, காலை இது வரைக்கும் கழுவணுங்க, முகத்தை காது வரைக்கும் கழுவணுங்க. இங்கே மட்டும் கழுவுனா பத்தாது, காது வரைக்கும். ஸோ வீட்டில் இருக்கிறீங்கன்னா எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னால் கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க, அது நல்லதுங்க. உங்க உணவை செரிமானம் நல்ல வகையில் செரிமானம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலாங்க.